அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கேயும் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்லேருந்து தான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ டைம் வந்து பதினோரு மணிக்கிட்ட ஆக போகுது. இப்போ தான் நான் வந்து சஹர் சாப்பாடெலாம் செய்கிறதுக்காக கிச்சனுக்கே வந்திருக்கிறேன். தராவை தொழுது முடிச்சுட்டு நைட்டும் வந்து லைட்டாக சாப்பிட்டுட்டு கிச்சனுக்கு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுது. நைட்டு பெருசாக வந்து பசியாரெல்லாம் மாட்டோம். இருக்கிறத வந்து நோன்பு திறக்கிறதுக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்கோமோ அதெல்லாம் மிச்சம் இருக்கிறதே சாப்பிட்டு முடிச்சிருவோம். அப்படி இல்லைன்னா ஏதாவது யோகர்ட் இல்லைன்னா வந்து லைட்டாக ஏதாவது மட்டும் சாப்பிட்டுக்குவோம். ஆனால் வந்து நைட்டுக்குன்னு பசியார பண்ணி சாப்பிட்றது கிடையாது. இப்போ சஹர் சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்காக தான் இங்கே ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் நான் குக்கிங் வந்து முடிச்சிருவேன். நைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து எனக்கு போயிட்டுருக்கு. டெய்லிலாம் வந்து ஹெவியாக குக் பண்ணுறது கிடையாது. அதுவும் முக்கியமாக ஆணம் எதுவுமே வைக்கிறது இல்லை. ஏன்னா வந்து வச்சோன்னா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனாலேயே வந்து ஆணம் வைக்காமல் ஏதாவது கிரேவி மாதிரி செஞ்சு தான் சாப்பிட்டுக்கிறது. அப்படி இல்லைன்னா வெரைட்டி ரைஸ் மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டாலும் அன்றைக்கே வந்து சாப்பிட்டு முடிச்சிருவோம். முக்கியமாக வந்து ஆணம் வச்சுட்டோன்னா தான் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து பசியார எதுவும் பண்ணி சாப்பிட்டோன்னா ஏதாவது ஆணம் ஊற்றி சாப்பிட்ருவோம். சோறே வந்து பிள்ளைங்க கொஞ்சமாக தான் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுனால ஆணம் வந்து முடியவே மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து சஹருக்கு சாப்பிட்றதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரான் கிரேவி தான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா கிரேவியாக பண்ணிட்டோன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ப்ரான் பிரியாணி போடலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் பிள்ளைங்க வந்து தேங்காய் பால் சோறும் ப்ரான் கிரேவியும் செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். பேன் வந்து சூடானதுக்கப்புறமா இதில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க வேறு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து நார்மலாக எப்போதும் வைக்கிற மாதிரியான ப்ரான் கிரேவி தான். ஒன்றும் பெருசாக ஸ்பெஷலாலாம் வந்து பண்ணலை. ஏன்னா எப்போதுமே ஸ்பெஷலாலாம் பண்ணுறது கிடையாது. ஏதோ பிடிச்சதை வந்து செய்வோம் அப்படிங்கிறதுனால பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இன்றைக்கி செய்கிறேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டேன். இந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதில் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ப்ரான் கிரேவிக்கு தேவையான உப்பை வந்து இதுலேயே வந்து சேர்த்துட்றேன். தனியாக திரும்ப வந்து உப்பு சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இந்த உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கிறப்ப சீக்கிரமாகவே வந்து வெங்காயம் வதங்கி வந்துடும்.
நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பூண்டு மட்டும் தனியாக தட்டி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீட்டில் இருந்ததுனால அதையே வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்க்குறப்ப நல்லா தான் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து இதில் சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே வந்து ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஏன்னா இப்போ பறிச்சுட்டு வந்தது தான். சரி, இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகாத்தூள் அந்த அளவுக்கு காரம் இருக்காதுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா மீன் மசாலா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து பார்க்குறதுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து ப்ரான் வந்து சேர்த்துலாம். ப்ரான் சேர்த்ததுக்கப்புறமா ப்ரான்லேயே தண்ணி விடும், அதனால் தண்ணி எதுவும் தனியாக சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். இந்த ப்ரான்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரான்ஸில் வந்து நல்லா மசாலா வந்து நல்லா கோட் ஆகட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த ப்ரான்லேயே தண்ணி விட்டு அதுவே நல்லா குக் ஆகி வரும். இதில் வந்து இப்போதைக்கு வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்க போகிறதில்ல. கடைசியாக வந்து பெப்பர் பவுடர் மட்டும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப குயிக்காக ஈஸியாக வந்து இந்த ப்ரான் கிரேவி வந்து செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே வேணாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை லிட் போட்டு கவர் பண்ணி நான் குக் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடில் வந்து இன்னொரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து முருங்கைக்காய் தான் வந்து பண்ண போகிறேன். இந்த மாதிரி முருங்கைக்காய் பண்ணால் என்னோடய பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். சாம்பார்லலாம் முருங்கைக்காய் போட்டால் கூட என்னோடய பிள்ளைங்க அந்த அளவுக்கு விரும்பி எடுத்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனாலே இந்த மாதிரி பண்ணுவேன். எங்கள் ஊர் சைட்லலாம் இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க, தேங்காய் பால் ஊற்றி வந்து முருங்கைக்காய் செய்கிறது. ஆனால் இது எந்த ஊர்லலாம் வந்து செய்வாங்க அப்படின்னு தெரியல. நிறைய பேருக்கு ரெசிபி தெரியாது அப்படிங்கிறதுனால ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள், அதாவது சோம்புத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து ஜீரகத்தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். எல்லாமே வந்து ரெண்டுமே அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப மசாலா வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து பெருஞ்சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுதான் இந்த ரெசிபிக்கு வந்து நல்ல ஒரு மணம் கொடுக்கும்.
இப்போ இதில் வந்து முருங்கைக்காய் வந்து சேர்த்துடலாம். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்சாக சின்ன சின்ன முருங்கைக்காவாக இருந்துச்சு. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. ஏன்னா இப்போ வந்து பறிச்சுட்டு வந்தது தான். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி சமைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும் தான் நான் சேர்த்துருக்கிறேன். நாங்கள் வந்து எப்போதும் இதே மாதிரி தான் செய்வோம். இல்லை மிளகாத்தூள் மிளகுத்தூள்லாம் அவ்வளோவா சேர்க்க மாட்டோம். மிளகா மிளகுத்தூள் வேணால் கொஞ்சமாக சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் மிளகாத்தூள் வந்து சேர்க்காதீங்க, சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து கண்டிப்பாக மாறிடும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டுட்டு இதை வந்து லிட் போட்டு கவர் பண்ணி நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த சைடில் ப்ரான் வந்து வச்சுருந்தோம்னா அது வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா தண்ணி விட்டு நல்லா சூப்பராகவே வந்து குக் ஆகிடுச்சு. ப்ரான் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி குக் ஆகியிருக்கும். நம்ம வந்து இந்த முருங்கைக்காய் செஞ்சுட்டு இருந்தோம்னா அந்த கேப்பில் குக் பண்ணது தான். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லாவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட குக் பண்ணதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர் பவுடர் மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். கடைசியாக இந்த மாதிரி பெப்பர் சேர்க்குறதுனால நல்லா கிரேவி வந்து டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், ப்ரான் கிரேவி வந்து நல்லாவே சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு இங்கே முருங்கைக்காய் குக் பண்ண வச்சுருந்தோம்ல, அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக குக் ஆகிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் பிஞ்சு முருங்கைக்காய் அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வந்து குக் ஆகிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் குக் பண்ணியிருப்பேன், நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது இன்னும் சுண்ட விடுறதா இருந்தால் சுண்ட விடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து லைட்டாக அந்த தேங்காய் பால் கிரேவி வந்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து வைக்க போகிறேன். இப்போ இது லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த தேங்காய் பால் கிரேவி இருக்குல்ல, இதை வந்து நம்ம சோறோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் பால் சோறு தான் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி தான் எடுத்து இதை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்திருந்தேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துருக்கிறேன். இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தான் வந்து ரைஸ் எடுத்திருந்தேன், அதே அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி தாளிக்கலாம் இல்லை, அப்படியே தான் செய்கிறேன். இதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் வந்து சேர்த்துருக்கிறேன். வெந்தயமும் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வெந்தயம் சேர்க்குறப்ப வந்து தேங்காய் பால் சோறு நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ரம்பையில் இருந்தால் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நான் சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்க்குறது வந்து ஒரு நல்ல ஒரு மணம் வந்து கொடுக்கும். இப்போ இதை லிட் போட்டு கவர் பண்ணி இதை வந்து குக் பண்ண வச்சிடலாம். இதை வந்து ஒரு மூணு விசிலுக்கு குக் பண்ணோன்னா நல்லா சூப்பராகவே குக் ஆகி வந்துடும். வேறு எதுவுமே இதில் வந்து சேர்க்க போகிறதில்ல. ரொம்பவே குயிக்காக ஈஸியாக நல்லா டேஸ்டியான தேங்காய் பால் சோறு வந்து செஞ்சிடலாம். அவ்வளோதான், சஹர் சாப்பாடை வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா Prawn Gravy வந்து நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காவும் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக இருக்குது, மணமாக இருக்குது. ரைஸ் வந்து இதில் குக் பண்ணது இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. சஹர் டைமில் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். கிச்சனையும் வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. மிச்சம் இருக்கிறதெல்லாம் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு போய் தூங்க தான் போகிறேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. இன்ஷால்லா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், அப்போதைக்கு பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ஆகுது. நான் வந்து இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறேன். ரைஸ் வந்து நைட் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு போயாச்சு. அதான் இப்படி இருக்குது. திறக்கிறப்பவே நல்ல மணமாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியதான். எல்லாத்தையும் சூடு பண்ணி எடுத்து வைக்கணும். இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு சஹர் சாப்பாடு. Prawn Gravy, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் வந்து பெரட்டணும்ல அதுவும் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக முறுக்கு வத்தெல்லாம் வந்து பொரித்து வச்சுருக்கேன். இது மட்டும் எங்களுக்கு உண்மையிலேயே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சாப்பாடுன்னு தான் சொல்லணும். இந்த சஹர் டைமில் வந்து இந்த ப்ரான் கிரேவிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து சுல்லுன்னு நமக்கு இறங்கும். அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க வந்து எப்போதுமே ஒரே லிமிட்டில் தான் வந்து சாப்பிட்றாங்க. திரும்பி கொஞ்சம் கூட சாப்பாடு வச்சுக்கிறதே கிடையாது. இப்போ வந்து நாங்கள் சஹர் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்காக கிரேப்ஸ் தான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். எப்போதுமே ஏதாவது அகர் அகர் இல்லைன்னா வந்து ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா லைட்டாக சாப்பிட்டுக்கிறது கொஞ்சம் வந்து நமக்கு வயிறுலாம் வந்து குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் சஹருக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஃபஜர் தொழுதுட்டு வந்து ஓத உட்காந்துருவேன். ஓதிட்டே தான் இருப்பேன் ஏழு மணி வரைக்குமே. இங்கே ஆறேகாலுக்கு வந்து பாங் சொல்லுவாங்க. ஸோ முக்கால் மணி நேரம் மாதிரி எனக்கு டைம் கிடைக்கும். ஏழு மணி போல் வந்து தசீம் குட்டியை எழுப்பி அவரை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பணும். தசீன் வந்து ஆறரை மணிக்கே கிளம்பி அவர் ஸ்கூலுக்கு போயிடுவார். ஃபாராமா வந்து எட்டு மணிக்கு மேலே வந்து அவங்க கிளம்புவாங்க. நெக்ஸ்ட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருக்கும். க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் கொஞ்சம் வேலை வந்து நடக்குது. வீட்டில் வந்து லீக்கேஜ் ப்ராப்ளம் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கான வாட்டர் ப்ரூஃபிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வந்து இப்போ எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசீம் அழைக்கிறதுக்காக தான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கிறேன். இங்கே போகிற வழியில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி வெதர். கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும்னு நினைக்கிறேன். ஆனால் காலையிலேருந்து நல்லா வெயில் அடிச்சிட்டு தான் இருந்துச்சு. இப்போ வந்து மழை வரா மாதிரி இருக்குது.
தசீம் வந்து ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்துட்டு அவருக்கும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, ப்ரெட்டும் சாக்லேட் ஸ்ப்ரெட் தான் வச்சு கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் அதுதான் கேட்டார், எனக்கு வந்து சோறுலாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இன்னும் நான் வீட்டில் சோறும் ஆக்கவே இல்லை, இனிமேல் தான் செய்யணும். இப்போ நான் வந்து இஃப்தாருக்கான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சுட்டு ஒரு ரெசிபி வந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இது வந்து என்னோடய சிஸ்டர் சொன்னது தான், அவளோட ரெசிபின்னு தான் சொல்லணும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாரு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மண்ணெல்லாம் இருக்கும், இதெல்லாம் போகிறதுக்கு நல்லா வாஷ் பண்ணிடலாம். இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இதை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக தான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். கிழங்கு வந்து கட் பண்ணதும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா உள்ளே வந்து அவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணோன்னா சீக்கிரமாகவே குக் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நம்ம குக்கரில் போட்டுட்டு ஹாஃப் குக் தான் வந்து பண்ண போகிறோம். ஃபுல்லாகவே வந்து இதை குக் பண்ணக்கூடாது, ஹாஃப் குக் மட்டும் குக்கரில் போட்டு குக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துட்டு வந்து குக் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்டீம் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டீம் பண்ணிக்கலாம், அதாவது ஆவியில் வேக வச்சு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் வச்சுட்டு குக் பண்ண போகிறேன். ரொம்ப நேரம் வந்து குக் பண்ண தேவையில்ல, ஒரே ஒரு விசில் வர வரைக்கும் மட்டும் குக் பண்ணிக்கலாம். இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு மட்டும்தான் வந்து குக் ஆகிருக்கு, ஃபுல்லாலாம் குக் ஆகலை. இது அப்படியே இருக்கட்டும், அந்த தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து இன்றைக்கி இளநீர் பாயாசம் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கலாம். இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க் தான் நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இது நல்லாவே திக்காக இருக்கும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம வந்து காய்ச்சிக்க போகிறோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ஸ் மில்க் தான் நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் இன்றைக்கி வந்து இனிப்பு வந்து இந்த அளவுக்கு எனக்கு போதும் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா தித்திப்பாக வேணும்னா இன்னொரு ஒரு கப், அதாவது ஒரு கப் அளவுக்கு கூட கண்டென்ஸ் மில்க் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நிறையாவே நான் செய்ய போகிறேன். அதாவது ரெண்டு தேங்காய் அளவுக்கு வந்து நான் செய்ய போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா திக்காக காய்ச்சிக்கணும் நம்ம.
இதில் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்க்குறத வந்து நான் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். ஸோ கொஞ்சமாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப லைட்டாக தான் இருக்கணும், ரொம்ப நிறையா சேர்த்துறாதீங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இது திக்காக காய்ச்சிக்கலாம். இப்போ இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி திக்காக காய்ச்சியாச்சு. இது அப்படியே வந்து ஆஃப் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம், நல்லா கூலாகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இளநீ வந்து நான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து இந்த இந்த மாதிரி ஒயிட்டாக பார்ட் இருக்கும்ல, அந்த அந்த இளநியோட கூடில் இருக்க பார்ட் இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா அந்த ஒயிட்டாக இருக்கிற அந்த பியூர் ஒயிட்டாக இருக்கிற இந்த பார்ட் மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து சின்ன சின்னதாக வந்து நான் சாப் பண்ணிக்கிறேன். இதில் பாதியை மட்டும் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன சங்ஸாக வந்து நான் சாப் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து நம்ம அரைக்கக்கூடாது. அரைக்கலைன்னா தான் இந்த மாதிரி நம்ம இளநீர் பாயசம் சாப்பிட்றப்ப அப்படியே வாயில் லைட்டாக வந்து நமக்கு வந்து கடிக்கிற மாதிரி கிடைக்கும். ஸோ அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நான் சாப் பண்ணிக்கிறேன். மிச்சம் இருக்கிற பாதியை வந்து இந்த மாதிரி சாப்பரில் வந்து சேர்த்துடலாம். இதை வந்து கொஞ்சம் வந்து நல்லா கொர கொரப்பாக வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதாவது மிக்சியில் போட்டோன்னா ரொம்ப ஃபைனாக அரைஞ்சிரும். அதனால் மிக்சியில் போடாமல் இந்த மாதிரி சாப்பரில் வந்து அரைச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இளநியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் வந்து இளநீ வந்து ரொம்ப நிறையா சேர்க்க போகிறது கிடையாது. இந்த இளநீர் பாயாசத்தில் இந்த தண்ணி வந்து கொஞ்சமாக மட்டும் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் அப்படி பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் பண்ணாலே போதும். இதை வந்து நல்லா வந்து சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிக்க போகிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நான் சாப் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி, ரொம்ப ஃபைனாக வந்து ஆகிடக்கூடாது, அப்படின்னா நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து சாப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து பவுலில் சேர்த்துக்கலாம். இனிமேல் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய வேலை தான். இப்போ நம்ம வந்து சாப் பண்ண கோகோனட் பல்ப்பை வந்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம கத்தியால் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கோகோனட் பல்ப்பையும் இதில் வந்து நான் சேர்த்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் வந்து இதில் சேர்த்துட்றேன். கண்டிப்பாக அந்த தேங்காய் பால் சேர்த்து பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா திக்காக தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல அந்த பால் அதையும் வந்து இதில் சேர்த்துலாம். பால் வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இளநீர் பாயசத்துக்கு வந்து வேறு எதுவும் பெருசாக வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும்தான். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு பேனில் வந்து நெய் வந்து சேர்த்துட்டு இதில் வந்து முந்திரி பருப்பும் சேர்த்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேஷ்யூஸ்லாம் வந்து கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம பாயாசத்தில் வந்து சேர்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இடையில இடையில வந்து சாப்பிட்றப்ப இந்த முந்திரி பருப்பு வந்து ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும். இதுக்கப்புறம் இது வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்க வேண்டியதான். சர்வ் பண்ணுறப்ப ஜில்லுன்னு சர்வ் பண்ணோன்னா ரொம்பவே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி இஃப்தார் ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசாக தான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த நன்னாரி சர்பத் வந்து இருக்குல்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நன்னாரி சர்பத்துலேயே வந்து சுகர் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சுகர் தனியாக எதுவுமே சேர்க்கலை. இது கூட வந்து திக்கான பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுல் க்ரீம் மில்க் தான் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் வந்து இளநீர் தான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த பல்பெல்லாம் வந்து இளநீர் பாயாசத்துக்கு யூஸ் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்கிற இந்த இளநீர் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டே தான் வந்து ரெடி பண்ணேன். ஆனால் நோன்பு திறந்ததுக்கப்புறமா குடிச்சு பார்க்குறப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு பேக்கிங் ட்ரே வந்து எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு பேக்கிங் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ, அது எல்லாத்தையும் இதில் வச்சிடலாம். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ எல்லாத்தையும் வந்து பேக் பண்ண போகிறேன். இதை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லை வேணாம் எனக்கு ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நடுவில் வந்து சென்டரில் ரெண்டாக வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து சீஸ் வந்து வச்சுக்கிறேன். இந்த சீஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது மொசரலா சீஸ் தான். உங்கள்கிட்ட செடார் சீஸ் எந்த சீஸ் இருந்தாலும் அதை வந்து இதில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக சீஸ் வந்து ஒரு லேயர் வச்சிடலாம். ரொம்ப நிறையாவும் சீஸ் வைக்க தேவையில்லை, கொஞ்சம் இந்த மாதிரி அங்கங்கே இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து காரத்துக்காக உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரத்துக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து தூவிக்கோங்க. நல்லா காரமாக இருந்துச்சுனாலும் நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் இது மேலே வந்து கொஞ்சமாக மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் தான் வந்து போட்டிருக்கிறேன். மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் சேர்க்குறதுனால கொஞ்சம் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிஸ்ஸா மாதிரியான டேஸ்ட் வந்து வரும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கார்லிக் சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். கார்லிக் சால்ட் இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக உப்பு தூவிட்டு பூண்டு வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் மேலே போட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். ப்ராயில் மட்டும் பண்ணி எடுத்தால் போதும். ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி அவனில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். ஏன்னா ஆல்ரெடி பாதி குக் ஆனது தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் ரோல் தான் வந்து இன்றைக்கி பொரிக்க போகிறேன். நான் எதுவும் வீட்டில் செய்யலை, வேறு எதுவுமே. இக்கியாவில் வாங்கிட்டு வந்த ஸ்ப்ரிங் ரோல் தான். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, இதை வந்து இன்றைக்கி பொரிச்சு வச்சிடலான்னு இதை தான் வந்து பொரிக்க போகிறேன். இப்போ இதை வந்து அவனில் பேக் பண்ணி வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா தசின் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறான். இதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏர் ஃப்ரையரில் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நோன்பு திறக்கிறதுக்கான நேரமும் ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் இங்கே டேபிளில் எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
இன்றைக்கி வந்து நான் செஞ்சதுலேயே ரொம்ப பிடிச்சதான ரொம்ப சூப்பரான டிஷ் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இளநீர் பாயாசம் தான். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நோன்பு திறக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிறுக்கும் வந்து நல்லா குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும். ஜில்லுன்னு சாப்பிட்றப்ப அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நோன்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு. நாங்களும் வந்து நோன்பு திறக்க போகிறோம். இன்றைக்கி நோன்பு திறக்கிறதுக்கு நான் ரொம்ப நிறையாலாம் எதுவுமே செய்யலை. ஆனால் எனக்கு வந்து ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லையும் அதுக்கப்புறம் வந்து இந்த பஃப்ஸும் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ டேபிளே ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி இருக்குது. இந்த இளநீர் பாயசம், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து நான் செஞ்சுருந்தேன். இது மட்டும் தான் நான் செஞ்சது. ஸோ அவ்வளோதான். நாங்களும் வந்து இப்போ நோன்பு திறந்தாச்சு. இந்த வீடியோவும் இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.